வணக்கம் ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் வேல் பாரி பகுதி எண்பத்தி இரண்டு வேணிர்கால பள்ளியறையிலிருந்து மீண்டும் குளிர்கால பள்ளியறைக்கு மாறியிருந்தால் பொற்சுவை ஆனால் மாற்றங்கள் வேறு எதிலும் நிகழவில்லை வேணிர்கால பள்ளியறையில் இருந்த காலத்திலும் பொதிய வெப்பன் அங்கு வரவில்லை அரச பணிக்காக வெங்கல் நாட்டுக்கு போனவனை பேரரசர் அங்கேயே இருக்கச் சொல்லிவிட்டார் போர் சூழலை நோக்கி நாள்கள் நகர்ந்து கொண்டிருந்தன மழைக்காலம் தொடங்கும் முன் பேரரசரும் புறப்பட்டு போனார் போருக்கான ஏற்பாடுகளுக்காக அரண்மனையின் முக்கிய பொறுப்பாளர்கள் அனைவரும் முன்னதாக புறப்பட்டு போயினர் போர் சூழல் அரண்மனையை ஆண்களின் வாசனையற்றதாக மாற்றியது கருவூல பொறுப்பாளர் வெள்ளிக்கொண்டார் மட்டுமே கோட்டையில் தங்கியிருந்தார் அரண்மனையின் நிர்வாக பொறுப்பு முழுமையும் அவர் வசம் இருந்தது கோட்டையின் பாதுகாப்புக்கான வீரர்களைத் தவிர படைக்கலனில் இருந்த அனைவரும் புறப்பட்டு போயினர் பேரரசரும் இளவரசரும் கோட்டைக்குள் இல்லாத காலங்களில் விழா கொண்டாட்டங்கள் நடப்பதில்லை தெய்வ வழிபாட்டு சடங்குகள் மட்டுமே வழக்கம் போல் நடந்தன அரண்மனையின் அன்றாடம் என்பது ஆடம்பரமற்றே இருந்தது இந்த புறச்சூழல் எதுவும் பொற்சுவையின் அகத்துக்குள் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை அவளது நாள்கள் வழக்கம் போலவே கழிந்தன ஒரு பகல் பொழுதில் சுகமதியை அழைத்து கொண்டு அரண்மனையின் வெவ்வேறு மாளிகைகளை பார்த்து வந்தாள் தனித்து இருந்த அழகிய மாளிகை ஒன்று அப்போது அவளின் கண்ணில் பட்டது கடல் அலைகள் இடைவிடாது சுருண்டு மேலெழுவது போல் மாளிகையின் வெளிப்புறச் சுதை வேலைப்பாடுகள் இருந்தன அலையை மேல்தோல் என போத்தி இருக்கும் அந்த மாளிகையை பார்த்ததும் உள்ளே நுழைய வேண்டும் என ஆசை கொண்டாள் கடல் அலையின் தழும்பல்களை காலம் முழுவதும் உணர்ந்தவள் அவள் அதை பார்த்ததும் கால்கள் தன்னியல்பில் அந்த மாளிகையை நோக்கி நடக்கத் தொடங்கின அது என்ன மாளிகை என்று உடன் இருக்கும் சுகமதிக்குத் தெரியும் எனவே அங்கு போவதை தவிர்க்க முயன்றாள் ஆனால் அதற்குள் மாளிகையின் வாசல் அருகே சென்றுவிட்டால் பொற்சுவை இளவரசி திடீரென அங்கு வருவாள் என பணிப்பெண்கள் எதிர்பார்க்கவில்லை முத்துகள் பதித்த விரிவடிவ தட்டுகளை எடுத்து வந்து அவளை வரவேற்க ஏற்பாடு செய்தனர் ஆனால் அதற்குள் பொற்சுவை மாளிகையின் உள்ளே நுழைந்துவிட்டால் நிலைச்சுவரிலும் தரையிலும் பளிங்கு கற்கள் பாவப்பட்டிருந்தன ஓவியங்களும் மர வேலைப்பாடுகளும் மனித கற்பனைக்கு எட்டாத பேரழகு கொண்டு விளங்கின எங்கும் இசைக்கருவிகள் நிறைந்திருந்தன வியந்து பார்த்த பொற்சுவை இது என்ன மாளிகை எனக் கேட்டாள் சொல்வதற்கு சற்றே தயக்கத்தோடு சுகமதி நின்றிருந்த போது அருகில் இருந்த தலைமை பணிப்பெண் சொன்னால் இந்த மாளிகையின் பெயர் பாண்டரங்கம் பெயர் கேட்டதும் நீலவல்லிதான் நினைவுக்கு வந்தால் திருமணத்துக்காக கட்டப்பட்ட பாண்டரங்கில்தான் நீலவல்லியோடு மகிழ்ந்து கிடக்கிறான் பொதிய வெப்பன் என்று பலமுறை கேள்விப்பட்டுள்ளாள் இந்த மாளிகையில்தான் தேவவாக்கு விலங்கின் வடக்கிருக்கும் ஆற்றல் கண்டறியப்பட்டது என்பதையும் அறிவாள் மனதுக்குள் அந்த எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்க கண்கள் கலை வேலைப்பாடுகளைக் கண்டு சுழன்று கொண்டிருந்தன நிமிர்ந்து மேற்கூரையை பார்த்தாள் அங்கும் வானியல் காட்சிகள் வரையப்பட்டிருந்தன காலத்தை வசப்படுத்தும் மனித முயற்சிகள் அவளுக்கு சிரிப்பையே வரவழைத்தன பார்த்தபடியே இடதுபுறமாக திரும்பினாள் மேடை ஒன்றில் மகர யாழ் வைக்கப்பட்டிருந்தது அதற்கு சற்று தள்ளி மாளிகையின் நடுவில் விளக்கு ஒன்று இருந்தது அதன் கலை வேலைப்பாடுகள் கண்களை ஈர்த்தன மகர யாழை நோக்கிச் செல்ல நினைத்தவள் விளக்கை நோக்கிச் சென்றாள் பணிப்பெண் அருகில் வந்து சொன்னாள் மிகச்சிறந்த கலை வேலைப்பாடுகளை கொண்ட விளக்கு இது காமன் விளக்கு என்று இதைச் சொல்வார்கள் இளவரசி காதலுற்ற பெண் வலது கையை பக்கவாட்டில் சற்றே உயர்த்தி பிடித்திருக்கிறாள் அவளின் உள்ளங்கையில் அகல் இருக்கிறது இடது கையை மார்போடு அணைத்தபடி வைத்திருக்கிறாள் அந்த கை ஒரு மலரை பிடித்து கொண்டிருக்கிறது அவளின் பேரழகில் மயங்கிய காதலன் அவளின் முகம் பார்த்தபடி அணுக்கமாய் மயங்கி நிற்கிறான் அந்த சிலையை உற்று பார்த்தபடியே நின்றால் பொற்சுவை பனிப்பெண் சொன்னால் இந்த விளக்கில் சுடரேற்றி போதுதான் இதன் முழு சிறப்பும் தெரியவரும் இளவரசி சரி என தலையசைத்தாள் பொற்சுவை அரங்கின் பிற பகுதிகளிலிருந்து வரும் ஒளியை திரைச்சிலையை இறக்கி மறைத்தார்கள் பாண்டரங்கில் இருள் நிறைந்தது பனிப்பெண்கள் காமன் விளக்கில் சுடரேற்றினார்கள் முன்திசை எங்கும் ஒளி பரவியது அரங்கில் இருந்த கண்ணாடிகளும் முத்துகளும் ஒளியை வாங்கி உமிழத் தொடங்கின பணிப்பெண் இந்த விளக்கின் சிறப்பு உமிழும் ஒளியல்ல படரும் நிழல்தான் என்று பொற்சுவையை பார்த்துச் சொல்லியபடி விளக்கின் பின்புறத்தை நோக்கி கை நீட்டினாள் பொற்சுவையும் சுகமதியும் அந்த திசையை பார்த்தனர் ஆணும் பெண்ணுமாக இருவர் நிற்கும் சிலையின் நிழல் ஒற்றை உருவமாக படிந்திருந்தது சுடர் அசையும் போதெல்லாம் நிழலும் அசைந்து கொடுத்தது அசையும் நிழலுக்குள் புரளும் உருவங்களைப் பற்றி பணிப்பெண் வியந்து சொல்லத் தொடங்கினாள் கையை உயர்த்தி அவளின் பேச்சை நிறுத்திய பொற்சுவை திரைச்சீலைகளை உயர்த்துங்கள் என்றாள் சற்றே அதிர்ந்த பணிப்பெண்கள் திரைச்சீலைகளை விளக்கினர் பாண்டரங்கம் மீண்டும் ஒளி கொண்டது சிலையின் அருகில் இருந்தபடி உற்று பார்த்து கொண்டேயிருந்த பொற்சுவை சிறிது நேரம் கடித்து சொன்னாள் இந்த சிலையின் சிறப்பு வலது கையில் ஏந்தி பிடித்துள்ள விலக்கோ படரும் நிழலோ அல்ல அனைவரும் வியந்து பார்த்தனர் இடது கையில் மார்போடு அணைத்து பிடித்திருக்கும் அந்த மலர்தான் சுகமதி அப்போதுதான் அந்த மலரை ஊற்று பார்த்தாள் இந்த சிலையை வடித்த சிற்பி யார் பணிப்பெண்களுக்கு தெரியவில்லை கேட்டுச் சொல்கிறோம் இளவரசி விரைந்து தெரிவியுங்கள் என்று சொல்லி பாண்டரங்கம் விட்டு வெளியேறினாள் வரும் வழியில் சுகமதி கேட்டால் அந்த மலரின் சிறப்பு என்ன இளவரசி அந்த காதலர்களின் முகங்களை பார்த்தாயா உள்ளுக்குள்ளிருந்து பெருகும் பேரன்பால் மலர்ந்திருக்கின்றன விளக்கில் சுடரை ஏற்றாத போதும் அந்த முகங்கள் மலர்ந்தே இருக்கின்றன அப்படியென்றால் அந்த மகிழ்வுக்குக் காரணம் விளக்கன்று வேறேதோ காரணம் இருக்க வேண்டும் எனத் தோன்றியது அப்போதுதான் அந்த மலரை உற்று கவனித்தேன் அது தனித்துவமிக்கதொரு மலர் அதன் கீழ் இதழ்களின் அடிப்பகுதியில் சிறு சிறு வேர்கள் இருப்பதைப் போல சிற்பி வடித்துள்ளான் என்றாள் மலரின் இதழ்களில் எப்படி வேர் இருக்கும் வேரில் காய்கள் காய்க்கும் மலர்கள் மலருமா என்ன நானும் இதுவரை கேள்விப்பட்டதில்லை ஆனால் வேரில் மலரும் தன்மை கொண்ட ஏதோ ஓர் அதிசய மலர் உள்ளது அதை ஏந்தி பிடித்துள்ளதால்தான் இந்த காதலர்கள் இவ்வளவு மகிழ்வோடு இருக்கிறார்கள் அதைத்தான் சிற்பி மிக நுட்பத்தோடு வரைந்துள்ளான் என்றாள் அன்றைய நாள் முழுவதும் அந்த மலரையும் காமன் விளக்கையும் பற்றியே பேசிக்கொண்டிருந்தால் அந்த விளக்கை செய்த சிற்பி யார் என தெரிந்து கொள்ள விடாது முயன்றாள் மறுநாள் காலையில் பாண்டரங்கின் தலைமை பணிப்பெண் வந்து சொன்னாள் தங்களின் திருமணத்துக்காக வெங்கல் நாட்டு சிறுகுடி மன்னர் கொடுத்த பரிசு பொருளது அங்கு உள்ள சிற்பி இதை வடித்து தந்துள்ளார் அன்று மாலையே வெள்ளி செய்தி தெரிவிக்கப்பட்டது இளவரசி வெங்கல் நாட்டுக்கு செல்ல வேண்டும் போர்க்களத்துக்கு செல்ல இளவரசி ஏன் ஆசைப்படுகிறார் என்பது வெள்ளிக்கொண்டாருக்கு விளங்கவில்லை இளவரசர் அரண்மனையை விட்டு அகன்று பல மாத காலமாகிவிட்டது அவரை காணும் விருப்பத்தில் இளவரசி புறப்படுகிறார் என்று உடனிருந்தவர்கள் அவருக்கு சொன்னார்கள் உரிய ஏற்பாட்டோடு இளவரசியை அனுப்பி வைப்பதைத் தவிர அவருக்கு வேறு வழி ஏதும் தெரியவில்லை தகுந்த பாதுகாப்போடு இளவரசியை அழைத்துச் செல்லும் பொறுப்பு செவியனுக்கு வழங்கப்பட்டது அரண்மனையின் நிர்வாக பொறுப்பில் இருக்கும் செவியன்தான் வெங்கல் நாட்டுக்கு பலமுறை சென்று வந்த அனுபவம் கொண்டவன் எனவே வெள்ளிக்கொண்டார் அவனை தேர்வு செய்தார் மூன்றாம் நாள் அதிகாலை தேர் புறப்பட்டது தோழிகள் புடைசூழ அன்னகர்கள் காவல் கொள்ள அவர்களை கடந்து வீரர்கள் அணிவகுக்க செவியன் தலைமையில் பயணம் தொடங்கியது செவியனின் குதிரையே முன்னே பாய்ந்து சென்றது ஆனால் அவனது மனம் குழப்பத்தில் இருந்தது கடந்த முறை வெங்கல் நாட்டிலிருந்து இளமாறனை மதுரைக்கு அழைத்து வந்தது செவியன்தான் ஆனால் அவனால் அழைத்து வரப்பட்டவன் மீண்டும் உயிரோடு வெங்கல் நாடு திரும்பவில்லை இப்போதோ இளவரசியை வெங்கல் நாடு நோக்கி அழைத்துச் செல்கிறான் இந்த பயணம் எப்படி அமையப்போகிறதோ என்ற குழப்பத்தில் தவித்தது அவனது மனம் விரைந்து பயணித்தனர் குதிரைகள் இலைப்பாறுதலுக்காக ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன அப்போதெல்லாம் தேர்விட்டு இறங்கி வெளியில் வரும் இளவரசி சற்று தொலைவு நடந்து இயற்கையின் காட்சிகளை கண்டு மகிழ்ந்தாள் மழைக்காலம் முடிவுற்ற நேரம் இது வயல்வெளியெங்கும் உழவு தொழில் செழிப்புற்று இருக்க வேண்டிய காலம் இது ஆனால் காட்சிக்கு அப்படி தெரியவில்லை அந்த வழி சென்ற இரண்டு பெண்களை அழைத்து கேட்டால் பொற்சுவை ஊர்களில் ஆண்கள் இருந்தால்தானே உழவுத் தொழிலை செய்ய முடியும் எல்லோரையும் போர்க்களத்துக்கு அனுப்பச் சொல்லி அரச உத்தரவு பிறகு எப்படி பயிர் செய்ய முடியும் என கேட்டுவிட்டு நடந்தனர் பெண்கள் செல்லும் வழியில் எதிர்ப்படும் ஊர்களில் தேர் நின்றது பெண்களும் குழந்தைகளும் வயோதிகர்களும் மட்டுமே ஊர்களில் இருந்தனர் நீரும் வயலும் இருந்தும் பயிரை விளைய வைக்க முடியாத கொடுமையை பார்த்து கொண்டே கடந்தாள் கொல்லர் தச்சர் பரம்பர் என எவரும் ஊரில் இல்லை எல்லோரும் போர்க்களம் சென்றுவிட்டனர் தானியங்களை சேமிக்க வழியின்றி இருக்கும் சின்னஞ்சிறு ஊர்களில் எல்லாம் கோடைக்காலத்தைப் பற்றிய கவலை இப்போதே வரத் தொடங்கிவிட்டது ஏறக்குறைய எந்த ஊரும் இந்த ஆண்டு முழுமையான அறுவடையை செய்யவில்லை வரப்போகும் காலம் எவ்வளவு கொடுமையாக இருக்கப் போகிறது என்பதை ஒவ்வொருவரின் கண்களிலும் கண்டால் பொற்சுவை இரண்டாம் நாள் பயணத்துக்குப் பிறகு அவள் மனிதர்களை பார்ப்பதை தவிர்த்தாள் காட்சிகள் மனதை கலங்கடிப்பனவாக இருந்தன எனவே திரைச்சீலை விலகாமல் பார்த்து கொண்டாள் தொடர்ந்து பயணித்து வெங்கல் நாட்டு மாளிகையை அடைந்தனர் பாண்டிய நாட்டு இளவரசியின் திடீர் வரவு வெங்கல் நாட்டு அரண்மனையை திகைப்புறச் செய்தது புதிதாக கட்டப்பட்ட மாளிகை ஒன்றில் அவள் தங்க வைக்கப்பட்டாள் போர்க்களம் பலகாத தொலைவு தள்ளி இருக்கிறது செவியன் அங்கு சென்று மயூர்கிழாரை காண முயன்றான் ஆனால் அதற்கு வாய்ப்பில்லை என தெரிந்தது மயூர்கிழாருக்கு செய்தி அனுப்பப்பட்டது அவர் வரும் வரை காத்திருந்தனர் இரண்டாம் நாள்தான் செய்தி மயூர்கிழாரை எட்டியது அவர் காலாட்படையின் வடகோடியில் இருந்தார் செய்தியை அவர் முதலில் நம்பவில்லை உலகின் பேரழகி என வர்ணிக்கப்படும் பாண்டிய நாட்டு இளவரசி தனது அரண்மனைக்கு வந்துள்ளாரா வியப்பு நீங்காமல் குதிரையை விரைவுபடுத்தினார் பொதிய வெப்பன் மதுரை கோட்டையிலிருந்து நீங்கி பல மாத காலமாகிவிட்டது அதனால்தான் இளவரசியாரும் புறப்பட்டு இங்கு வந்துள்ளார் என்று எண்ணியபடியே அவள் தங்கியுள்ள மாளிகையை அடைந்தார் பாண்டிய நாட்டு வழக்கப்படி நுண்ணிழை பட்டுச் சரடுகளால் ஆன திரைச்சிலைகள் அலையலையாய் மறைத்திருக்க அப்பால் நின்றிருந்த இளவரசி திரைவிலக்கி வெளியே வந்தால் தலை தாழ்த்தி வணங்கிய அவர் இளவரசியின் வருகையை வர்ணித்து கூறிய வார்த்தைகளை முடிக்க நீண்ட நேரமானது பொற்சுவை மகிழ்ந்து அவரது வரவேற்பை ஏற்றாள் அமைச்சர் முசுகுந்தரிடம் நான் வந்துள்ள செய்தியை தெரிவியுங்கள் அவர் பொருத்தமான நேரத்தில் பேரரசரிடமும் இளவரசரிடமும் இந்த செய்தியை சேர்ப்பார் என்றாள் உத்தரவு இளவரசி அவ்வாறே செய்கிறேன் என்று கூறி புறப்பட ஆயத்தமான மயூர் கிழாரை நோக்கி சுகமதி கேட்டாள் இளவரசியாரின் திருமணத்துக்கு காமன் விளக்கை பரிசாக தந்தீர்கள் அல்லவா அந்த விளக்கை செய்த சிற்பி எங்கே மயூர்கிழார் உள்ளுக்குள் மகிழ்ந்தார் இந்த மாளிகைக்கு இளவரசர் வரும் நாளன்று காமன் விளக்கு இங்கு இருக்க வேண்டும் என இளவரசி விரும்புவதாக எண்ணிக்கொண்டார் உடனடியாக அதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறிய மயூர் கிழார் அரண்மனையின் தலைமை சித்திரக்காரர் குழல்தத்தனை அழைத்து காராளி எங்கு இருந்தாலும் அழைத்து வர உத்தரவிட்டு போர்க்களம் திரும்பினார் குழல்தத்தன் வயதில் மூத்தவர் இளவரசியை கண்டு வணங்கினார் காராளியின் ஊர் மலைக்குன்றுகளுக்குள் இருக்கிறது போய் திரும்ப மூன்று நாள்களாகும் என்று சொல்லிச் சென்றார் இளவரசி பொற்சுவை பயணக்கலைப்பு நீங்க ஓய்வெடுத்தால் மூன்று நாள்களுக்கு பிறகு குழல்தத்தன் வந்தார் ஆனால் உடன் யாரும் வரவில்லை இளவரசியிடம் பணிந்து சொன்னார் காராளி வர மறுத்துவிட்டான் இளவரசி யாரும் எதிர்பாராத பதிலாக இருந்தது பாண்டிய நாட்டு இளவரசியின் அழைப்பை ஒரு சிற்பி மறுத்து சொல்கிறானா என சற்றே கோபத்தோடு கேட்டால் சுகமதி குழல் குழல்தத்தன் பேச்சற்று நின்றார் ஏன் மறுத்தான் எனக் கேட்டால் பொற்சுவை குழல்தத்தன் எந்த விளக்கமும் சொல்லாமல் நின்றார் மீண்டும் கேட்டால் பொற்சுவை காரணத்தை சொல்வதன்றி குழல்தத்தனுக்கு வேறு வழியில்லை வாக்கு தவறியவனின் சொல்லுக்கு மதிப்பளிக்க மாட்டோம் என காராளி கூறுகிறான் பொற்சுவைக்கு புரியவில்லை வாக்கு தவறியது யார் எனக் கேட்டாள் தயக்கத்தோடு குழல் தத்தன் சொன்னார் எங்கள் மன்னர் மயூர் கிழார் சற்றே அதிர்ந்தார் பொற்சுவை பரம்பின் மீது தாக்குதல் தொடுக்கவோ தொடுப்பவருக்கு உதவியோ செய்ய மாட்டோம் என்பது எம் முன்னோர்களின் வாக்கு மயூர் கிழார் அதை மீறிவிட்டார் இனி இந்த மண்ணை நான் மிதிக்க மாட்டேன் எனக் கூறி வர மறுத்துவிட்டான் என்றார் குழல்தத்தன் காரணம் அறிந்ததும் அமைதி கொண்டால் பொற்சுவை அந்த அமைதி அவன் மீதான கோபமாக உருமாறவில்லை என்ன சொல்லப் போகிறாரோ குழல் குழல்தத்தன் எதிர்பார்த்திருக்க அவன் இங்கு வர வேண்டாம் நான் அங்கு செல்கிறேன் என்றால் பொற்சுவை குழல்தத்தன் போனார் இளவரசியார் மலைக்குன்றுகளுக்குள் இருக்கும் அவனுடைய இடத்துக்கு போக வேண்டுமா என்றார் அதற்குள் அவளின் ஆணை அன்னகர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது பல்லக்குகள் ஏற்பாடாயின நாளை காலை புறப்படலாம் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றால் பொற்சுவை மயூர்கிழாரைக் கண்டு இதை தெரிவிக்க முடியவில்லை அவர் மூவேந்தர்களின் படைக்குள் எங்கு இருக்கிறார் என்பதை அறிவதே இயலாத செயலாகத் தோன்றியது எனவே அழைத்துச் செல்வதைத் தவிர குழல் தத்தனுக்கு வேறு வழியில்லை பல்லக்கை சுமந்தபடி காரமலையின் அடிவாரக் குன்றுகளுக்குள் நுழைந்தனர் அன்னகர்கள் குழந்தத்தன் முன்னால் போய்க் கொண்டிருந்தார் காரமலையின் அடிவாரத்தில் உள்ளொடுங்கி இருக்கும் ஆறு ஊர்களும் வெங்கல் நாட்டுக்கு உட்பட்டவை அதற்கு முன்னும் பின்னுமாக இருக்கும் ஊர்கள் பரம்புக்கு உட்பட்டவை உடலெங்கும் வியர்த்து கொட்டியபடி இருந்தது ஆனாலும் பரம்பு மக்கள் மீதிருந்த நம்பிக்கையில் அவர் துணிந்து அழைத்துச் சென்றார் எந்த ஓர் ஆபத்தும் அவர்களால் நேராது என்பது அவரின் எண்ணம் சரிவுப்பாறையில் வண்ணக் கலவை கொண்டு ஓவியம் வரைந்து கொண்டிருந்தான் காராளி அவன் இருக்கும் இடம் அறிந்து அங்கேயே அழைத்துச் சென்றார் குழல்தத்தன் மலையேற்ற பாதையில் கூட பல்லக்கை குலுங்காமல் தூக்கி வந்தனர் அன்னகர்கள் திரல் கொண்ட அவர்களின் தோள்களும் துடுப்பு போன்ற அகலமான பாதங்களும் அதற்கென பழக்கப்பட்டவை சற்று தொலைவில் இருந்த காராளியிடம் போய் பேசினார் குழல்தத்தன் காராளி திரும்பிப் பார்த்தான் பல்லக்கை கீழிறக்கிக் கொண்டிருந்தார்கள் உள்ளே இருந்து பெண்ணொருத்தி இறங்கி அவனை நோக்கி வந்தாள் வருபவர்தான் பாண்டிய நாட்டு இளவரசி என்று சொல்லி அந்த இடம் விட்டு அகன்றார் குழல் தத்தன் சுகமதி பல்லக்கின் அருகேயே நின்று கொண்டாள் இளவரசியை மகிழ்ந்து வரவேற்க காராளி ஆயத்தமாக இல்லை தலையை தாழ்த்தியபடி உயிரற்ற குரலில் வரவேற்பு சொல்லை கூறினான் தனது வரவை விரும்பாத ஒருவனின் முன் நிற்கிறோம் என்பதை முதல் பார்வையிலேயே உணர்ந்தால் பொற்சுவை ஆனாலும் என்ன அவனது கலை என்னை இங்கே வர வாக்கு மீறியவன் மன்னனே ஆனாலும் அவன் மாளிகைக்கு வரமாட்டேன் என்று சொல்லும் துணிவு பிடித்திருக்கிறது அதனால்தான் வந்துள்ளேன் என மனதுக்குள் நினைத்தபடி சொன்னால் நீ வடித்து தந்த காமன் விளக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன் செய்து தந்த விளக்கை பற்றி என் நினைவு வந்தது எல்லோரையும் போல அதன் சிறப்பை அறியாமலேயே சிறப்பித்துக் கூறும் இன்னொருவர் என நினைத்தபடி நன்றி என்றான் தலை நிமிராமல் அந்த சிலையின் அழகு சுடரில் ஒளியேற்றும் போது இணைந்து விழும் நிழலில் இருப்பதாக கூறினர் ஆனால் எனக்கு அவ்வாறு தோன்றவில்லை என்றாள் சற்றே விழிப்புற்றான் காராளி தாழ்த்தியிருந்த தலையை மெல்ல உயர்த்தி இளவரசியை பார்த்தான் உங்களுக்கு என்ன தோன்றியது எனக் கேட்டான் அவள் இடது கையில் பிடித்திருக்கும் மலரில்தான் அந்தச் சிலையின் உயிர் இருப்பதாக நினைக்கிறேன் வியப்புற்று விரிந்தன கண்கள் காராளி சொற்களின்றி அவளின் முகம் பார்த்தபடியே என்றான் நான் சொல்வது சரிதானா எனக் கேட்டாள் சற்று இடைவெளிக்குப் பிறகு எப்படி கண்டறிந்தீர்கள் நீ விளக்கில் வடித்துள்ள சிலைகள் அவ்வளவு உயிர்ப்போடு இருக்கின்றன அவர்களின் முகங்களில் இருக்கும் மகிழ்வை வார்த்தைகளால் சொல்ல முடியாது அதற்கு காரணம் இடது கையில் ஏந்தி ஏந்தியிருக்கும் மலர்தான் அவள் அதை உயிரென காத்து வைத்திருக்கிறாள் ஆம் அதுதான் மலர்களிலே அதிசிறந்தது காதலின் குறியீடாக மலை மக்கள் போற்றுவது பெருவியப்போடு பொற்சுவை கேட்டால் என்ன மலரது அதன் சிறப்பு என்ன முகம் மலர்ந்து காராளி சொன்னான் நிலத்தில் பூக்கும் பூக்கள் எல்லாம் ஒருமுறைதான் மலர்கின்றன பிறகு காய்ந்து உதிர்ந்து விடுகின்றன ஆனால் நீர்ப்பூக்கள் அப்படியன்று அவை மலர்கின்றன பிறகு கூம்புகின்றன மீண்டும் மலர்கின்றன பூக்களின் அதிசயம் நீர்ப்பூக்கள் என்றுதான் பலரும் கருதுவர் ஆம் அதிலென்ன ஐயம் எனக் கேட்டால் பொற்சுவை நீர்பூக்களைப் போல மலர்ந்து பிறகு கூம்பி மீண்டும் மலரும் பூ ஒன்று நிலத்திலும் இருக்கிறது பெருவியப்போடு நீ சொல்வது உண்மையா எனக் கேட்டால் பொற்சுவை ஆம் என்று சொன்ன காராளி அதில் வியப்புக்குரிய செய்தி இதுவன்று இதனினும் சிறந்த ஒன்று உள்ளது என்றான் சொல்லி முடிக்கும் முன்னர் என்ன அது என்று கேட்டாள் காராளி சொன்னான் முளைக்கும் பயிர் நிலத்தை முண்டி மேலே வருவதைப் போல வேரிலிருந்து முளைக்கும் இந்த மலர் நிலத்தை முண்டி மேலே வந்து மண்ணோடு மலரும் இதன் வியப்புக்குரிய குணம் என்னவென்றால் மனிதர்கள் யாரேனும் அருகில் போனால் மலர்ந்த அதன் இதழ்களை மீண்டும் கூப்பி உள்ளே இழுத்துக்கொள்ளும் கொள்ளும் அதன் இதழ்களில் சிறு சிறு முற்கள் இருக்கும் பார்ப்பவர்கள் ஏதோ முள்காய் மண்ணுள் கிடக்கிறது என நினைத்து கடந்து போய்விடுவார்கள் என்றான் பொற்சுவை அசையாமல் கேட்டுக்கொண்டிருந்தாள் காராளி பேச்சை நிறுத்தி அமைதியானான் அப்படியென்றால் மனிதர்கள் இதை பார்க்கவே முடியாதா முடியும் பேரன்பால் ஒன்று கலந்த காதலர்கள் மண்ணுள் புதைந்திருக்கும் இதன் அருகே உட்கார்ந்து ஈசல் புற்றை மெல்ல ஊதுவது போல மூச்சுக்காற்றால் ஊத வேண்டும் காதல் இணையர்களின் மூச்சுக்காற்று படப்பட கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மலர் மலர்ந்து வெளிவரும் என்று சொல்வார்கள் பொற்சுவையின் உடல் நடுங்கி அடங்கியது நீ சொல்வது உண்மையா ஆம் என்றான் காராளி இதன் ஆதிப்பெயர் நிலமொரண்டி ஆனால் காதல் மலர் என்றால்தான் காட்டில் உள்ளவர்களுக்கு தெரியும் பொற்சுவை சொல்லின்றி நின்றாள் பாரியும் ஆதினியும் தங்களின் மூச்சுக்காற்றால் வைத்த காதல் மலரை ஏந்தி நின்றார்கள் என்று என் ஆசான் ஒருமுறை கூறினார் அந்த காட்சியை நான் கற்பனையாக வரைந்திருந்தேன் மயூர் மயூர்கிழார் புதுமையாக ஏதாவது பரிசுப்பொருள் செய்ய வேண்டும் என்று சொன்னபோது அந்த ஓவியத்தையே விளக்காக வடிவமைத்தேன் எல்லோரும் சிலை அமைக்கப்பட்ட கோணத்தால் நிழல் படர்வதைத்தான் கவனித்தார்களே தவிர கையில் ஏந்தியிருக்கும் காதல் மலரை யாரும் கவனிக்கவில்லை நீங்கள் மட்டுமே அந்த அதிசய மலரை கண்டறிந்திருக்கிறீர்கள் என்றான் மூர்ச்சையாவதைப் போல தாக்குண்டு நின்றால் பொற்சுவை நீ வடித்துள்ள சிற்பத்தில் இருப்பது பாரியும் ஆதினியுமா அவர்களை நினைத்துதான் அந்த ஓவியத்தை வரைந்தேன் அந்த ஓவியம் கொண்டே சிற்பத்தை உருவாக்கினேன் அப்படியெனில் அதில் இருப்பது அவர்கள்தானே மிரட்சியிலிருந்து மீள முடியவில்லை பாண்டியப் பேரரசின் பாண்டரங்கத்துக்குள் இத்தனை காலமாக இருப்பது பாரியின் சிலையா கலங்கி நின்றால் பொற்சுவை மனங்களை வெல்லத் தெரிந்தவன் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டான் நாடுகளையும் காலங்களையும் கடந்து கலைகளால் அவன் வாழ்வான் இன்னும் எத்தனை நூறு ஆண்டுகள் கழித்தும் மனமொன்றிய காதலர்கள் நிலமுரண்டியைக் கண்டு மூச்சுக்காற்றை ஊதினால் பாரியும் ஆதினியுமே இதழ்களாய் விரிவார்கள் என்றான் காராளி கலங்கிய கண்களோடு பேச்சின்றி நின்றாள் பொற்சுவை அவளின் ஆழ்மனதுக்குள் மூச்சுக்காற்று ஊதப்பட்டு கொண்டிருந்தது ஆனால் புதைந்து போன அவளது காதல் மலர் இதழ் விரித்து மேலெழவில்லை சற்றே அதிர்ச்சியாகி நின்றாள் காலம் கடந்துவிட்டது எனத் தோன்றியது மூச்சுக்காற்றின் ஓசை மட்டும் கேட்டபடி இருக்க அந்த இடம் விட்டு மெல்ல நகர்ந்தாள் எதுவும் சொல்லாமல் போகிறாரே என நினைத்த காராளி பொற்சுவையை பார்த்து கூறினான் நாங்கள் ஆறு ஊர்க்காரர்களும் வெங்கல் நாட்டைச் சேர்ந்தவர்கள்தான் ஆனால் வாக்கு தவறியவனுக்காக வில்லேந்த மாட்டோம் என்று உறுதி கொண்டுள்ளோம் எனவே போர்க்களம் புகப்போவதில்லை தங்களுக்கு விருப்பமானதை சொல்லுங்கள் இளவரசி செய்து தருகிறேன் தள்ளிப்போன பொற்சுவை கண்களை துடைத்தபடி திரும்பினாள் முகம் மெல்ல மலர்ந்தது காராளியை பார்த்துச் சொன்னாள் எனக்கு வேண்டியதை நீ தந்துவிட்டாய் அவளது புருவங்கள் இசைவாய் வளைந்து கீழ் கீழிறங்குவதும் இமையோரத்து மயிர்கால்கள் அதை எவ்வி பிடிக்க முயல்வதும் யாராலும் வரைய முடியாத ஓவியம் போல் இருந்தன அந்த அழகிய விழிகளை விட்டு காராளியின் கண்கள் விலகவில்லை பேச்சின்றி நின்ற காராளியை பார்த்து என்ன என்றால் பொற்சுவை இந்த உலகில் வரைய முடியாத ஓவியங்கள் இருக்கும் வரை ஓவியன் வரைந்து கொண்டே இருப்பான் என்று சொல்லி மீண்டும் வண்ண கலவையை கையில் ஏந்தினான் காராலி பரம்பின் குரல் ஒலிக்கும்